ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள்.
ஸ்ரீமாத்ரே நமக. ஹயக்ரீவர் வழிபாடு எப்படி செஞ்சால் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க? நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னன்னா, எங்கள் குழந்தை வந்து சரியாகவே படிக்கவே மாட்டேக்கு, படிக்கிறான் ஆனால் எழுதுறச்சே மறந்துடுறான், அவன் நினச்ச மார்க் வாங்க முடியல, அவனும் வருத்தப்படுறான், நாங்களும் வருத்தப்படுறோம், அது ஞாபக மறதியா இல்லை அவன் வேணும்னே பண்ணுறானா இல்லை அவனுக்கு கிரகங்கள் அப்படி பண்ணுதா அப்படின்னு தெரியல, குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து ஹயக்ரீவரை வணங்கும் போது அந்த பையன் கல்வியில் சிறந்து விளங்குவான். ஹய அப்படின்னா குதிரை என்ற அர்த்தம், கிரீவர்னா கழுத்து என்ற அர்த்தம், குதிரை போன்ற முக அமைப்பு கொண்டவர் அப்படின்னு பொருள். இந்த ஹயக்ரீவர் தான் பிரம்மாவுக்கு உபதேசம் செய்தவர். அதே போல சரஸ்வதிக்கு குருவாக இருந்து ஞானத்தை தெரிவித்தவர்னு சில வைணவ நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல ஹயக்ரீவர் லட்சுமியை தன் மடியில் அமர்த்தி லட்சுமி ஹயக்ரீவராகவும் சில இடங்கள்ல காட்சி கொடுக்கிறார். திருமாலோட அவதாரங்கள்ல ஒண்ணுதான் ஹயக்ரீவர் ரூபம், பெருமாளோட வடிவங்கள்ல ஒண்ணு. இந்த ஹயக்ரீவர் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது புதன், வியாழன் மற்றும் சனிக்கிழமை, அதே போல தசமி மற்றும் ஏகாதசி என்றும் வழங்கலாம். அப்படி நீங்க ஒருவேளை படிப்புல நல்லா நினைச்சீங்கன்னா புதனோ அல்லது வியாழக்கிழமையோ சென்று ஹயக்ரீவருக்கு உங்களோட பையன் பேர்ல அர்ச்சனை செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அவர் படிப்புல சிறந்து விளங்குவார். ஞாபக மறதிகள், மந்தத்தன்மைகள் விலகும். உடம்பில் இருக்கக்கூடிய கோளாறுகள், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த உபாதைகள் விளங்கும். ரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை நீங்கும். உடல் பலத்தை கொடுக்கும். ஏன்னா குதிரை எப்படி ஒரு பலமாக இருக்கிறதோ அது போல ஹயக்ரீவரை வழிபடுறச்சே நம்ம பலமா இருக்க முடியும். அதே போல ஒரு இராணுவத்தில் சேரணும், அதாவது மிலிட்ரியில சேரணும், காவல்துறையில போலீஸ்ல சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே ஹயக்ரீவரை வணங்கும் போது அவங்களுக்கு கம்பீரமான தோற்றம், அதுக்கு அந்த விஷயத்துக்கு தேவையான அந்த உடல் தகுதி, எக்ஸாம் எழுதுறதுக்கான அந்த தகுதி ரெண்டையுமே ஹயக்ரீவர் கொடுப்பார். அதனால எனக்கு தெரிஞ்ச எங்கள் குருநாதர் எல்லாத்தையும் சொல்லுவாங்க, போலீஸ்க்கு நீ போகணும்னு நினைக்கிறியா, மிலிட்ரிக்கு போகணும்னு நினைக்கிறியாப்பா, அப்போ ஹயக்ரீவரை கும்பிடுப்பா, கும்பிட்டேன்னா உனக்கு வேலை கிடைக்கும் அப்படிம்பாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த ஹயக்ரீவர் வழிபாடு. ரொம்ப எளிமையான வழிபாடு. ஹயக்ரீவர் முன்னாடி உட்கார்ந்து அவரோட நாமத்தை, அவரோட மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஒண்ணுமே தெரில அப்படின்னா ஹயக்ரீவாய நமக, ஹயக்ரீவாய நமக, ஹயக்ரீவர் போற்றி அப்படி தமிழ்லையும் சொல்லலாம். அப்படி நம்ம வணங்க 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 நம்ம என்ன வேண்டுறோமோ அதை ஹயக்ரீவர் கொடுப்பார். புதன், வியாழன், சனிக்கிழமைகள்ல போய் வணங்குவது ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு பையனுக்கு படிப்பு வரல, ஞாபக மறதியா இருக்கு, இல்லை அரசு வேலை சார்ந்து ஏதாவது கிடைக்கணும்னு நினைச்சா ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயம் சென்று பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் இருப்பார். அதே போல தொழில் நல்லா நடக்க மாட்டேங்குது, எனக்கு தொழில் மந்தமாவே இருக்கு, பணம் வருது கையில தங்கவே மாட்டேங்குது, தொழில விருத்தியே இல்லை, முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிறவங்க லட்சுமி ஹயக்ரீவரை வணங்குவது ரொம்ப விசேஷம். லட்சுமி ஹயக்ரீவருக்கு தீபம் போட்டோம்னா சகல ஐஸ்வர்யங்களும் சகல சம்பத்தும் நமக்கு கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு கொண்டது லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு. இந்த ஹயக்ரீவர் வழிபாடு காலந்தொட்டு, ஆதி காலந்தொட்டு பூமி தொடங்கியதுலேருந்து இருந்தது அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுது. அவ்வளவு சிறப்பு கொண்ட அந்த வழிபாடை நீங்களும் செய்து பலன் பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்க எல்லோருக்கும் ஹயக்ரீவரோட அனுகிரகம் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா அந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கறதுக்கு யூடியூப் காமிக்கும். அதே போல இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், பழம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.